ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தினம் ஒரு சம்பவங்கள். இந்த நேரத்தில் நினைவு கூறுவது, மதம் மாறினோம். ஏன் மதம் மாறணும்? மதம் மாறணும், ஏன் மதம் மாறணும்? ஆமாங்க, நல்லா இஸ்லாத்தை பற்றி படித்த ஒரு குடும்பத்தை போய் எத்தனை ஆண்டு காலம் ஆனாலும் மாற்று மதத்தார் போய் அவங்களை இன்னொரு மதமாய் மாற்றியது சரித்திரங்கள் கம்மியாக இருக்கும். அதே ஒரு இந்து மதத்தில் நல்ல வேதங்களை படித்த ஒரு குடும்பத்தை போய் இன்னொரு மதத்தை மாற்றினது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். இருக்குமாங்கிறது கூட கேள்வி. அதே மாதிரி ஒரு கிறிஸ்தவ மதத்தில் நல்ல வேதங்களை படித்த ஒரு நல்ல குடும்பத்தில் போய் மாற்று மதத்தை மாற்றினது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் வேதம் ஒரு இடத்துல சொல்லுது, அநேக நீதிமான்கள் ரட்சிக்கப்படுவதை பார்க்கிலும் அநேக நீதிமான்கள் ரட்சிக்கப்படுவதை பார்க்கிலும் ஒரு பாவி ரட்சிக்கப்படுவது பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷமாக இருக்கிறது. ஆமாங்க, இந்த உலகத்தில் பெரிய பாவி யாருங்க? எனக்கு தெரிஞ்சு எங்கள் குடும்பத்தில் இருக்கிற எங்களுடைய சொந்தக்காரங்களாக கூட இருக்கலாம். அதில் எங்கள் அம்மா அப்பாவும் இருந்தாங்க. எங்கள் அம்மா அப்பாவுக்கு பெருசாக புத்திசாலியாக சம்பாதிச்சு பணம் சேர்க்க தெரியவே தெரியாதுங்க. இன்றைக்கி லைஃப்பில் எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேரும் ஐயோ பாவம், ஐயோ பாவம். அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கஷ்டப்பட்டு உழைக்கணும், தங்களுக்கு முடிஞ்சவங்களுக்கு செய்யணும், அதை ஏமாத்துறவங்களுக்கும் செய்யணுங்கிற ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்தவங்க தான். நான் சென்னைக்கு வரும்போது என்னை சென்னைக்கு அனுப்புகிறாங்க. பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கிரு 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 கிருன்னு வண்டி ஸ்டார்ட் ஆகி அதை ட்ருன் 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 ட்ருன்னு ரேஸ் பண்ணும்போது என் பெற்றவங்களுடைய வயிறும் சரி, எங்கள் அப்பாவுடைய மனநிலையும் சரி, என்னுடைய சகோதரங்களுடைய மனநிலையும் சரி, அந்த வண்டி ரேஸ் ஆகிற மாதிரி அவங்க உடல்கள் ரேஸ் ஆயிடுச்சு. ஏன்னா தன்னோட கூட இருந்தவன் தன்னை விட்டு வெகு தூரம் போய் போகிறான், பொழைப்புக்காக போகிறான். அது சின்ன வயசு. ஏன் அவங்க அந்த சின்ன வயசில் அனுப்பிச்சாங்கன்னா, அன்றைய சூழ்நிலையும் அன்றைய காலகட்டங்களும் நம்ம பொழப்பு தேடி சென்னைக்கு வர்றோம். வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, திரு திரு திருன்னு இறஞ்சிது. அங்கே பெற்றவங்களுடைய வயிறு இறஞ்சிது. அது சென்னைக்கு வந்துடுது. நான் சென்னையை நோக்கி பஸ் வருது. எங்கள் அம்மா வீடு நோக்கி போகும்போது அவங்க ஒரு மனிதர், ஒரு கடின உழைப்பு செய்கிற ஒரு மனித குடும்பம், மனித வாழ்க்கை.
அவங்களுக்கு ஒரு கிறிஸ்தவ மாதா சிலையை பார்த்தா அவங்களுக்கு பைபிள் தெரியாது, கீர்த்தனை தெரியாது, பாமாலை தெரியாது, வேதங்கள் தெரியாது. ஆனால் கும்பிட மட்டும் தெரியும். மாதாம்மா தாயே, என் புள்ள வெகு தூரத்துக்கு போகிற, எப்படியாவது காப்பாற்றிக்க. அப்படியே கொஞ்சம் தூரம் தள்ளி போனால் ஒரு ஜெண்டா கொடி இருக்கும், இஸ்லாமிய கொடி. அதை பார்த்து அல்லா சாமி, என் பிள்ளை ரொம்ப வெகு தூரத்துக்கு போகுது, நீ தான்ப்பா காப்பாற்றணும். அவங்களுக்கு அதான் தெரியும். இன்னொரு பக்கம் போனால் ஒரு இந்து கோயில் பார்த்தாங்கன்னா, அம்மா தெய்வமே, என் பிள்ளை வெகு தூரம் போகுது, நீ தான்ப்பா காப்பாற்றணும் அப்படிங்கிறது ஒரு புது மனிதனான பக்தி. அவங்களுக்கு மகாபாரதம் தெரியாது, கீதை தெரியாது, மகரிஷி தெரியாது, வேதங்கள் தெரியாது, குரான் தெரியாது, நபிகள் நாயகம் தெரியாது, அவர்களுக்கு எதுவும் தெரியாது, பைபிள் தெரியாது. எனக்கு எப்படி தெரியும்னா, ஏதோ அவங்க பட்ட கஷ்டத்தில் சில தலைவர்கள் வந்தோம் படின்னு சொல்வதுனாலையும் ஆறாம் கிளாஸ் படித்தேன்னா பல புக்குகளை படித்து கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டதுனால இப்படிலாம் ஒன்று இருக்குங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ மதம் மாறணும். இந்த சென்னையில் வந்து எல்லாருமே எல்லா தொழிலையும் தனக்கு மேலே யாரும் வரக்கூடாது, அவனை தடுத்து வைக்கணுங்கிறது ஆசைப்படுறது எல்லாரும் எல்லா தொழிலும் நம்ம சந்திச்சிருக்கோம். இப்போ நீங்கள் வந்துட்டு நல்ல ஒரு பிஸ்னஸை பெருசாக பண்ணணும் போனால் அதுக்கு எதிர்ப்பு இருக்கும். நல்ல ஒரு எக்ஸாம் எழுதி நாங்கள் ஒரு பெரிய இடத்துக்கு போகணுன்னாலும் எதிர்ப்பு இருக்கும். இப்படி எதையாவது ஒன்று போராடும்போது அதுக்கு எதிர்ப்பு இருக்கும். அப்படியே நானும் வேலை செய்த இடத்துல ஒன்றை கற்றுக்கிடணும்னு ஆசைப்படும் போது அது கற்றுக்கிட்டா நான் அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுவேன், இவன் இருக்கிற ஸ்டேஜுக்கு ஆள் இல்லை, அவன் இங்கே தான் இருக்கணும்னு நினைக்கிற ஒருவர் அவருக்கு பிடிக்காத காரணத்தினால எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு, உன் பிள்ளைக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு, உன் பிள்ளைக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு. ஒரு பெத்த தாய்க்கு, ஒரு தகப்பனுக்கு, ஒரு ம அண்ணன்களுக்கு சென்னைக்கு பொழைக்க போன ஒரு புள்ள வெயிலில் ஏதோ ஆகி பைத்தியம் பிடிச்சி போச்சோ அப்படிங்கிற தாயோட மனசு எப்படி பதறி இருக்கும், எப்படி துடிச்சிருக்கும். அப்போ நேரே ஓடுகிறா, வழியில் கற்பூரத்தை வாங்கிட்டு அல்லா மசூதிக்கு முன்னாடி போய் தண்டாவில் கற்பூரத்தை கொளுத்தி தீய சாமி கும்பிட ஆசைப்படுறான். அங்கே ஒரு இஸ்லாமியர் ஓடி வந்து, நீ என்ன இங்கே வந்து கொளுத்துறா, உனக்கு அறிவு இல்லையான்னு சொல்லி திட்டுறாரு. அங்கே ஞானம் பெற்ற ஒரு இஸ்லாமியர் வந்து, அப்பா அவங்களுக்கு மதங்கள்லாம் தெரியாதுப்பா, அவங்கெல்லாம் வயல்வெளியில் போய் சேத்துல நின்று கஷ்டப்பட்டு உழைச்சாதான் அந்த நெல் விளைஞ்சதை நம்ம சோறு சாப்பிட முடியும். நம்ம குரானம் படிக்கிறதுனாலையோ வியாபாரம் பண்ணுறதுனாலையோ கடவுள் நம்மளுக்கு கொடுத்துட்டாரு, அவங்கள சபிச்சு வச்சுருக்காரு, அதனால் அவங்க கஷ்டப்படுறதுனால சாப்பிட்றோம், அவங்கள திட்டாத, அவங்களுக்கு அது தெரியாது அப்படின்னு சொல்லி அவங்கள சமாதானப்படுத்தி இவங்களை அனுப்புகிறாங்க. ஆனால் பசி தாகத்தோட கடவுள் கும்பிட போனால் என் தாய்க்கு என்ன தெரியுது, இந்த அல்லாசாமிக்கு கற்பூரத்தை ஏற்றி கும்பிட்டா என் பிள்ளை நல்லா இருமா அப்படிங்கிற ஒரு ஆதங்கம். எண்ணம். அதுதான் ஒவ்வொரு தாயோட எண்ணங்களாக இருக்கும். சொல்லும்போதே குரல் தணிக்குது. பக்கத்தில் போகிறாங்க, ஒரு மாதா சர்ச்சில் போய் அவர் இந்து கோயிலுக்கு போகிறாங்க. அம்மா தாயே என் பிள்ளைக்கு பைத்தியம் பிடிச்சின்னு சொல்கிறாங்க, மனசு தாங்கலை அப்படின்னு துடிச்சு அழுகுறாங்க. அங்கே இருக்க திருநாளத்திக்கு பூசுகிறாங்க. அந்த குருக்கள்கிட்ட சொல்கிறாங்க, சரி அம்பாள் பார்த்துக்கோ நீ போயிட்டு வாங்குறாங்க. மனசு தாங்கலை. இன்னொரு இடத்துல போனால் ஒரு மாதா சர்ச்சி, அங்கே போய் குருமார்கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி என் பிள்ளைக்கு பைத்தியம் பிடிச்சின்னு சொல்கிறாங்க ஐயா என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது அவங்களும் ஆலோசனை சொல்லிட்டு போகிறாங்க. அடங்கலை. மறுபடியும் நேரடியாக வராங்க. ஊர் எல்லை தெய்வம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, மீதி எல்லாத்துலேயுமே வந்து குரானு, பைபிளு, கீதை இதெல்லாம் இருக்கும். அவங்க குருமார்கள் அதை பற்றி சொல்லுவாங்க. இந்த எல்லை சாமிக்கு ஒன்றுமே கிடையாது. அதர்வண வேதம் நான்கு வேதங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்களே, அதில் அதர்வண வேதத்தில் அங்கே எல்லை சாமின்னு இருப்பாங்க. அது மாயாண்டி, முனியசாமி, சொல்ல மாட சுடலை அப்படின்ட்டு பல விதங்களில் இருக்கும். கன்னிசாமின்னு இருக்கும். எங்கள் தாய் அங்கே போய் அழுகிறா. அப்போ அங்கே இருக்கிற சாமியார் உள்ளே போகிறாரு. அருள் வந்து சிங்கு சிங்குன்னு ஆடுறாரு. ஆடிட்டு வேலை பிடுங்குறாரு. வேலை பிடுங்கி மறுபடியும் நாட்டிட்டு, நான் மாயாண்டி போகிறேன், உன் பிள்ளைக்கு ஒன்றும் ஆகாது சொல்லும்போது தரக்கு, உன் பிள்ளைக்கு ஒன்றும் ஆகாது, நான் பார்த்துக்கிடுறேன், பெத்தது உன் கடமை, வளர்க்குறது என் கடமை, இந்த வேலுமன்ற மாதிரி அவன் மின்னுவான், அவன் சொன்னது பொய்யா போகும், உன் பிள்ளை ஜெயிப்பான், உன் பிள்ளை ஜெயிப்பான். அந்த தாய்க்கு ஒரு சந்தோஷம். மிக்க மதங்கள்லாம் போகும்போது கடவுள் பார்த்துக்கிடுவார்னு வெறும் வார்த்தையை சொன்னாங்க. இந்த கடவுள்கிட்ட போகும்போது அருள் வந்து, சாமியே அருள் வந்து வேலை பிடுங்கி வேலை நட்டு இந்த வேலு மண்ணுங்கிற மாதிரி உன் பிள்ளை பண்ணுவான் அப்படின்ட்டு அருளோட சொன்ன உடனே தாய்க்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா அந்த சூழ்நிலையில் பணத்தை கடனை வாங்கி பிள்ளைய பார்க்க வரணும், பிள்ளைய கூட்டிகிட்டு போனாலும் கூட பொருளாதாரம் கிடையாது. அவன் இருக்கிற இடங்களை அவங்களால தேடி வர்ற அளவுக்கு ஞானமும் கிடையாது. ஏன்னா அந்த ஊரை தவிர வேறு ஊர்களே தெரியாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவங்க. அவங்களுக்கு கேரளா தெரியாது, ஆந்திரா தெரியாது, கர்நாடகா தெரியாது, டெல்லி தெரியாது, முதலமைச்சர் தெரியாது, பிரைம் மினிஸ்டர் தெரியாது, நம்ம அதிகாரிகள் தெரியாது, ஒன்றுமே தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சது காலையிலே போய் வயல்வெளியில் வேலை செய்யணும், நெல்லை விதைக்கணும், அறுவடை பண்ணணும், கொண்டு விற்கணும், அந்த காசில் சாமி கும்பிடணும், சாப்பிடணும், தூங்கணும். எந்த பொருளாதாரம் இல்லாத ஒரு சபிக்கப்பட்டதா இல்லை கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட கடவுளாங்கிறது பூமிக்கே தெரியாது. அப்படி தான் அந்த வாழ்க்கை. அப்போ அந்த சாமி சொன்ன ஒரு அருள் வாக்கு அவங்களுக்கு எந்த மதம்? அந்த நேரத்தில் அருள் வந்து சொன்னவங்களுக்கு எந்த மதம்? அது அவங்க போன மதம். இப்போ எங்களுக்கு பைபிள் தெரியுது கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு பர்சன்ட்டு. முஸ்லாமியர்களை பழகும்போது குரானுடைய நல்வழிகளை கற்றுக்கிடுறோம். ஒரு இந்துக்கள்கிட்ட போகும்போது கீதையை பற்றி கற்றுக்கிடுறோம். ஒரு அரசியல் தலைவர்கிட்ட போகும்போது அரசியலை கற்றுக்கிடுறோம். ஒரு அரசியல் ஒரு ஒரு புரட்சியாளர் இருக்கும்போது மூட நம்பிக்கைகளை பற்றி குறித்து பேசுகிறாங்க, மூட நம்பிக்கைகளை கற்றுக்கிடுறோம். ஆனால் அன்னைக்கு ஒரு பெரிய ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு அதெல்லாம் கிடைக்குமானா கிடைக்காது. ஸோ இந்த கஷ்டங்களை தாண்டி வந்த எங்களுக்கு திரும்பி பார்க்கும்போது கடவுள் நம்மளை கொஞ்சம் நல்ல வழியில் நடத்தியிருக்காரோ, கடவுள் நம்மளை பாடுகளின் மத்தியில் நடத்தியிருக்காரோ. பாடுகளை சுமக்கிற மனுஷன் பாக்கியவான். திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். என் நிமித்தம் உங்களுக்கு பாடுகள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஆமாங்க, நான் கிறிஸ்தவனாக இருந்தாலும் கிறிஸ்தவ மார்க்கத்தை ஃபாலோ பண்ணாலும் வேதங்களை படிக்கக்கூடிய சூழ்நிலைகளை கடவுள் தந்தார். நாங்கள் முன்னேறக்கூடாதபடிக்கு எத்தனையோ தடங்கல்கள் உருவானாலும் அந்த தடங்களில் ஜெயிக்கிற அறிவு ஞானத்தையும் கடவுள் தருகிறார். எங்கள் மீது இரக்கமாக இருக்கிறார். அல்லேலூயா. ஆமேன், ஆமேன்.